நஹமது அலா ரசூலிஹில் கரீம் அம்மாபாத் கொலிப்பு சம்பந்தமான பாடம் ஒவ்வொரு மனிதனும் தூய்மையாக இருக்க வேண்டும் அந்த தூய்மையை தான் அல்லாஹ் கபூல் செய்கிறான் ஏற்றுக்கொள்கிறான் ஹசரத் ரசூல் உள்ளாஹி சல்லாஹ் அலிஹி வசல்லம் கூறினார்கள் தொய்யபுன் தொயபுன் லாஎஹலு இல்லா தொய்யபா அல்லாஹ் மனமானவன் பரிசுத்தமானவன் தூய்மையானவன் அவன் தூய்மையானதை மற்றும் தான் ஏற்றுக்கொள்வான் எங்களுடைய உள்ளம் சுத்தமாக இருப்பதைப் போல நம்முடைய உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும் உடலுடைய சுத்தம் எங்களுடைய இபாதத்துகளை பரிபூர்ணமானதாக ஆக்கும் அல்லாஹ் சுபஹனு தாலாவுடைய பொருத்தத்தை கொண்டு வந்து தரும் எனவே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொழிப்பு எதன் மூலமாக விதியாகின்றது என்பதனை நாம் அவதானிக்கிறது கடமைப்பட்டிருக்கிறோம் யஜிபு அலர் ரஜுலி மின் குருஜில் மணியே ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருசாராருக்கும் மணி என்பது இருக்கிறது நாம் ஆரம்பத்தில் ஆணுடைய மணியை பற்றி அவதானிப்போம் மணி என்றால் அவனுடைய ஆண்குறியிலிருந்து வெளியாகக்கூடிய விந்துக்கு கூறப்படுகிறது அல்லா சுபஹனு இதனை பற்றி கொரானிலே சூரத்துத்தாரே கல் தெளிவாக்கும் பொழுது யஹ்ருஜு மிம் பை நிசுல் பி இப் ஆணுடைய முதுகந்தண்டில் இருந்தும் பெண்ணின் உடைய இரு மார்பகத்தின் நடுப்பகுதியில் இருந்தும் இந்த மணி என்ற விந்து வெளியாவதாக குறிப்பிடுகிறான் ஆணை பொறுத்த வரையில் அவனுடைய அந்த மணி ஒரு துளி அளவு வெளியானாலும் சரி ஒலோபி கைரி சகுவத்தின் இச்சை இல்லாமல் வெளியான போதிலும் குளிப்பு கடமையாகிவிடும் அது எந்த நிறத்தில் வெளியானாலும் மணியாகத்தான் கணிக்கப்படும் சில சந்தர்ப்பங்களில் இரத்தத்தினுடைய நிறத்தில் மணி வெளியாகலாம் அவன் விழித்து கொண்டு இருந்தாலும் அது வெளியாவதின் மூலமாக குளிப்பு கடமையாகின்றது அம்பி எஹ்திலாமின் அல்லது தூக்கத்தில் கனவுல இவன் மணி வெளியானவனாக மாறிவிடுகின்றான் இவனுக்கு குளிப்பு கடமையாகிவிடும் அம் பி அல்லது ஒரு இச்சையான விடயத்தை பார்க்கிறான் சிந்திக்கின்றான் இதனின் மூலமாக மணி வெளியானாலும் குளிப்பு கடமையாகிவிடும் அடுத்து வமின் ஈலாஜில் ஹஷஃபதி ஹஷபத் என்ற ஆண் குறியின் ஸ்பஞ்ச் பகுதி ஒவ்வொரு ஆணின் உடைய குறியிலும் அந்த மெல்லினமான ஸ்பஞ்ச் போன்ற பகுதியை அவன் ஒரு பெண்ணுடைய உறுப்பில் நுழைவிக்கின்றான் அதற்கு பெண்ணுடைய உறுப்புக்கு ஃபர்ஜ் என்று சொல்லப்படும் அரபியில் ஃபி ஐஇ ஃபர்ஜின் கான ஹோபுலன் அவுதுபுரன் அவன் பெண்ணுடைய முன்துவாரத்தில் நுழைவித்தாலும் பின் துவாரத்தில் நுழைவித்தாலும் குளிப்பு கடமையாகிவிடும் இங்கே நாம் பின்துவாரத்தில் நுழைவிக்கிறதனை பேசுகின்றோம் இதனால் நாம் இதனை விமர்சித்துக்கொண்டு கொண்டு இதில் விடந்தவாதம் புரியக்கூடாது இங்கே ஏன் கூறப்படுகிறது என்றால் சில மிருகத்தனம் உள்ளவர்கள் இந்த விஷயத்தையும் செய்வார்கள் இது முற்றிலும் அராமாக்கப்பட்டிருக்கிறது எனவே ஒருவர் இப்படி நடந்தாலும் அவருக்கு குளிப்பு கடமையாகும் என்கிறதனைத்தான் இங்கே அவதானிக்கப்படுகின்றது இங்கே உணர்த்தப்படுகின்றது இந்த ஆண் தன்னுடைய உறுப்பை ஒரு மிருகத்தின் உடைய உறுப்பில் நுழைவித்தாலும் கூட அந்த ஸ்பஞ்ச் பகுதி அது உள்ளே புகுவதின் காரணமாக அந்த அளவு செல்வதின் காரணமாக இவனுக்கு குடைப்பு கடமையாகிவிடும் எந்த அளவுக்கு நம்முடைய இமாம்கள் இந்த விடயங்களை கதைக்கின்றார்கள் என்றால் எதற்கும் அவர்கள் ஒரு தீர்வை கொடுக்காமல் இல்லை மிருகத்தில் நுழைவித்தாலும் சரிதான் ஒரு சிறுமியின் உடைய உறுப்பில் நுழைவித்தாலும் சரித்தான் இவனுக்கு அந்த குளிப்பு கடமையாகி விடுகின்றது இப்பொழுது ஒரு மனிதனுக்கு ஹஷஃபத் என்ற அந்த ஸ்பஞ்ச் பகுதி இல்லாமல் இருக்கலாம் அப்படி என்றால் அந்த பகுதியின் அளவு இவன் தன்னுடைய எஞ்சி இருக்கக்கூடிய உறுப்பின் பகுதியை இங்கே சொல்லப்பட்டதன் பிரகாரம் ஒரு ஆணுடைய பெண்ணுடைய அதாவது பின் பகுதியில் அல்லது முன்பகுதியில் அல்லது ஒரு மிருகத்தில் நுழைவித்தாலும் கூட அவனுக்கு குளிப்பு கடமையாகும் என்கிறதனை மறந்துவிடக்கூடாது மேலும் பெண்ணுக்கும் மணி வெளியாகிறதின் மூலமாக குளிப்பு கடமையாகிவிடும் ஹஸரத் உம்மு சலமா ரலி அல்லாஹு சாலா அன்ஹா உம்முல் முப்மினின் ரசூலாவுடைய மனைவி ரிவாயத் செய்கின்றார்கள் ஜா அத் உம்மு சுலைம் உம்மு சுலைம் என்ற சஹாபியா பெண்மணி ஒரு தடவை இலா ரசூல் இல்லாஹி சலாஹ் அலிஹி வசல்லம் ஹஸரத் ரசூல்லா இடத்துல வந்து ஃபக்காலச் கேட்டார்கள் இன் மினல் எஸ் யா ரசூல் அல்லா அல்லா சுபஹனு உண்மையை கூறுவதற்கு வைக்கப்படுவது கிடையாது ஹல் அலி மின் குஸ்லின் ஒரு பெண் அவள் எஹ்திலாமல் அதாவது அவளுக்கு விந்து வெளியானால் குளிப்பு இருக்கிறதா குளிப்பு கடமையாகுமா கால் நகம் அ ரசூலுல்லா பதில் சொன்னார்கள் ஆம் குளிப்பு கடமையாகும் அவள் அந்த நீரை விந்தை கண்டுவிட்டாள் அது சவாவுன்கான கசீரன் அதிகமாக இருந்தாலும் சரி அவ் கலீலன் கொஞ்சமாக இருந்தாலும் சரி க கத்திரத்தின் அது ஒரு துளியாக இருந்தாலும் சரிதான் வலா அலா லவ் அலா லவ்னி தமி ரத்தத்தின் உடைய நிறத்தில் இருந்தாலும் சரிதான் அவளுக்கு குளிப்பு கடமையாகும் என்று சொன்னார்கள் எனவே இந்த விந்து வெளியாகிறதின் மூலமாக கடமையாகும் குளிப்பினுடைய தன்மையை சொல்லும் பொழுது விந்து இச்சையுடன் வெளியானாலும் சரி இச்சை அல்லாமல் வெளியானாலும் சரி குளித்து சுத்தமாக வேண்டும் என்கிறதனை இங்கே கூறப்படுகின்றது மேலும் ஒரு சூகையான அதாவது எந்த விதமான உயிரோட்டமும் இல்லாத ஒரு ஆண் உறுப்பை ஒரு பெண் தன்னுடைய உறுப்புக்குள்ள நுழைவித்தாலும் அவளுக்கு அந்த குளிப்பு கடமையாகிவிடும் நாம் கூறியதன் பிரகாரம் அந்த ஆண் உறுப்பின் ஸ்பஞ்ச் பகுதி என்று சொல்லப்படக்கூடிய பகுதி அவளுடைய உறுப்புக்குள்ள நுழைவு நுழைவதின் காரணமாக அவளுக்கு குளிப்பு கடமையாகின்றது அல்லது ஒரு பெண் ஒரு மிருகத்தினுடைய உறுப்பை தன்னுடைய மறைவிடத்துக்குள்ளே நுழைவித்து கொண்டாலும் கூட அவளுக்கு குளிப்பு விதியாகின்றது மூன்றாவது ஒரு பெண்ணுக்கு ஹைல் வெளியாக வெளியாகுவதின் மூலம் ஹைல் என்றால் நமக்கு தெரியும் மாதாந்தம் ஏற்படக்கூடிய ரித்து இது அவளுடைய ஆரோக்கியமான காலத்தில் வெளியாகக்கூடிய ஒரு இரத்தம் இந்த இரத்தம் வெளியாவதின் மூலமாகவும் அது நின்றதன் பின்னால் அவளுக்கு குளிப்பு கடமையாகிவிடுகின்றது அதற்கு முன்னால் அவளுக்கு குளிக்கலாம் என்றாலும் கூட அவள் இபாதத்துக்கு தகுதியானவள் இபாதத்துக்கு சுத்தமானவள் என்று கருதப்பட மாட்டாது அது நின்றதன் பின்னால் குளிக்கக்கூடிய குளிப்பு தான் கடமையான குளிப்பு என்று நாம் கூறுவோம் மேலும் அந்நிஃபாஸ் நிஃபாஸ் என்றால் பிள்ளை பேரின் மூலமாக வெளியாகக்கூடிய ரத்தம் இந்த ரத்தம் நின்று விடுவதின் மூலம் இவளுக்கு குளிப்பு விதியாகின்றது அதற்கு முன்னால் இவள் குளித்தாலும் சுத்தம் என்று கருதப்பட மாட்டாது உடம்பு சுத்தமாக இருந்தாலும் கூட இவள் இபாதத்துக்கு நல்ல வணக்கங்கள் புரிவதற்கு சுத்தமானவளாக கருதப்பட மாட்டாள் மேலும் நிஃபாஸ் இல்லாமல் அதனுடைய ரத்தத்தை காணாமலேயே ஒரு குழந்தை ரொம்பவும் உலர்ந்த நிலமையில் காய்ந்த நிலமையில் வெளியான போதிலும் சரித்தான் அந்த பிள்ளை பேரின் மூலமாக இவளுக்கு குளிப்பு கடமை ஆகும் எனவே இதனுடைய தொடரை நாம் அவதானிப்போம் ஆரம்பத்தில் குளிப்பு கடமையாக கூடிய விடயங்களை கவனிப்போம் அதன் பின்னால் இந்த முறையில் நாம் குளித்து சுத்தமானால் அல்லாவிடத்தில் எங்களுடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அந்த விதிமுறையையும் அவதானிப்போம் வாஹிருதாவானா அனில் ஹம்துல்லாஹு ரில் ஆலமி